டேவிடுடைய கான்ஃபிடென்ஸை நம்ம பார்க்க போகிறோம். தன்னம்பிக்கை என்று சொல்லுவார்கள். கான்ஃபிடென்ஸுக்கு தன்னம்பிக்கை என்று சொல்லுவாங்க. கன்னடாவில் எங்களுக்கு சரியான வார்த்தை கிடைக்கல. ஸோ நம்ம பரவசேன்னு போட்டிருக்கிறோம். இல்லைன்னா இன்னொரு வார்த்தையில் சொல்லணும்னு சொன்னால் ஆத்ம விஸ்வாசா அப்படின்னு சொல்லி போடலாம். இல்லை ஸ்வதைரியா அப்படின்னு சொல்லி போடலாம். ஆக நல்லா ஞாபகம் வச்சுங்க, கான்ஃபிடென்ஸ். இந்த கான்ஃபிடென்ஸ் என்கிறதான சொல் இதை சில சமயத்தில் இந்த உலக பிரகாரமாக நம்ம யூஸ் பண்ணும்போது இது இந்த வார்த்தையில் தமிழில் ரொம்ப அழகாக வந்துட்டு இருக்கு. என்ன? தன் நம்பிக்கை, தன் மேலே வைக்கிற நம்பிக்கை. ஆக இன்னைக்கு நான் இந்த கான்ஃபிடென்ஸை எப்படி நான் பார்க்கிறேன்? டேவிடுக்குள்ள இருக்கிற அந்த அந்த கான்ஃபிடென்ஸை கொஞ்சம் கவனிங்க, தன்னம்பிக்கையை கொஞ்சம் கவனிங்க. தன்னம்பிக்கையோடு ஒரு வார்த்தையை சொல்றாங்க. வாசிங்க பிரதர், அந்த வசனத்தை வாசிங்களா? வாசிக்கலாமா? யாருன்னா ஒருத்தர் வாசிக்கிறீங்களா? ஜனங்களே, அதான் எட்டாவது வசனத்தை, ஜனங்களே எக்காலத்திலும் அவரை நம்புங்கள், அவர் சமூகத்தில் உங்கள் இருதயத்தை ஊற்றிவிடுங்கள். அடுத்த ஒரு வார்த்தை, தேவன் தேவன் நமக்கு, உங்களுக்கு, எனக்கு அடைக்கலமா இருக்கிறார். இந்த கான்பிடன்ஸை கவனிங்க. நீங்களும் நானும் இந்த வார்த்தையை சொல்லும் போது எப்படி சொல்லுவோம்? தாவீது போல அந்த கான்பிடன்ட்டோட சொல்லுவோமா? அவனுக்குள்ளாக இருக்க அந்த கான்பிடன்ஸ், அந்த கான்பிடன்ஸ் எனக்கும் உங்களுக்கும் கிடைக்குமா, இருக்குமா? நான் ஆண்டவரை குறித்து சொல்ல போகிறேன், ஆண்டவர் மீது வைத்திருக்கிற என் நம்பிக்கை குறித்து சொல்ல போகிறேன், ஆண்டவர் மீது வைத்திருக்கிற என் விசுவாசத்தை குறித்து, என் சாட்சியை குறித்து நான் மற்றவர்களுக்கு சொல்ல போகும்போது தாவீதை போல நான் சொல்லுவேனா? தாவீது எப்படி சொல்றாரு? ஜனங்களே கூப்பிடுறாரு, ஜனங்களே எக்காலத்திலும், ஆல் the time, எக்காலத்திலும் அப்படின்னு என்ன என்ன சொல்றாரு? ஒவ்வொரு நொடியிலும் கர்த்தரை நம்புங்கள். அவன் தன்னம்பிக்கையின் அளவை பாருங்க, அந்த தன்னம்பிக்கையின் லெவலை பாருங்க. அந்த லெவல் ஆஃப் கான்பிடன்ஸ் மிக மிக அவசியம். ஆக அந்த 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 கான்பிடன்ஸ் அவன் அப்படி காண்பிக்கிறான்னு சொன்னா ஆண்டவர் மேல எவ்வளவு கான்பிடண்டா இருந்திருப்பான், கொஞ்சம் கவனிங்க. ஆக அது அவனுடைய கான்பிடன்ட் இல்ல, அவன் சொந்தமாய் இருக்கிறதான கான்பிடன்ட் இல்ல, கர்த்தர் மீது வைத்திருக்கிறதான கான்பிடன்ஸ். ஹல்லேலூயா. கர்த்தர் மீது வைத்திருக்கிறதான ஒரு பெரிய நம்பிக்கையை அவன் இங்கே சத்தமிட்டு சொல்றான். என்ன சொல்றாங்க? ஜனங்களே அப்படின்னு சொல்லி கூப்பிடுறான். ஜனங்களே, இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சொல்றான், ஜனங்களே எக்காலத்திலும் அவரை நம்புங்கள், உங்கள் இருதயத்தை அவர் சமூகத்தில் ஊற்றிவிடுங்கள். ஏன்? அவரே நமக்கு அடைக்கலமானவர். இந்த எண்ணம், இந்த கான்பிடன்ஸ் எனக்கு உங்களுக்கும் அதிகம் அதிகமாக வேணும். இந்த கான்ஃபிடன்ஸ் நல்லா கவனிங்க.
இது வந்து நான் செக் பண்ணும்போது எனக்கு இதில் அவ்வளோவா அறிவு இல்லை. ஆனால் கொஞ்சம் நான் நேற்று தேடும்போது அந்த மூலச்சொல் எதுலேருந்து வந்தது அப்படின்னு சொன்னால், இந்த கான்ஃபிடென்ஸ்ன்ற வார்த்தை லாட்டின் மொழியில் கான்ஃபிடென்ஷியா, அதை நான் சரியாக ப்ரொனவுன்ஸ் பண்ணுறேன்னு தெரியல, கான்ஃபிடென்ஷியா அப்படின்ற அந்த வார்த்தையில், அந்த லாட்டி லாட்டின் வார்த்தையிலிருந்து இந்த கான்ஃபிடென்ஸ் என்ற வார்த்தை வந்திருக்கு. ஆக கான் பிளஸ் ஃபிடரே எப்படி சொல்கிறாங்க, கான்ஃபிடரே அப்படின்ற இன்னொரு வார்த்தையும் சொல்கிறாங்க, செயல்பாடு கான்ஃபிடரே. அப்போ கான் என்று சொல்லும்போது முழுமையாக, என்னங்க கான் என்று சொல்லும்போது முழுமையாக, கான் கான் என்று சொல்லும்போது, ஃபிடரே என்று சொல்லும்போது நம்புதல் அப்படின்ற வார்த்தை. ஆக அதை சேர்த்து சொல்லும்போது எப்படின்னா முழுமையாக நம்புதல். எப்படி நம்புறதா? அந்த வார்த்தை எவ்வளோ அழகா பாருங்க, லாட்டின்ல வருதான், கான்ஃபிடென்ஷியான்னு வருதான். இன்னொரு வார்த்தை சொல்றாங்க கான்ஃபிடரே அப்படின்னு சொல்றாங்க. கான் என்றால் முழுமையாக, ஃபிடரே என்று சொல்லும்போது நம்புதல். அப்போ அதனுடைய முழுமையான அர்த்தம் என்னன்னு சொன்னா முழுமையாக நம்புதல். அப்போ இந்த தாவீதுக்கு ஆண்டவர் மேல எவ்வளவு முழுமையான நம்பிக்கை இருந்ததுன்னு கொஞ்சம் பாருங்க. அதனால தான் என் செய்தியின் தலைப்பு எனது ஒரே நம்பிக்கை. இன்னொரு வார்த்தையில சொல்லாமா, என்னைக்கு எனது முழுமையான நம்பிக்கை. ஹல்லேலூயா. என்னுடைய ஒரே கான்ஃபிடன்ஸ் அவர்தான். அதனால தான் நான் கான்ஃபிடென்ட்டா திரிகிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த ஆல்ஃப் அந்த அஷூரன்ஸை பாருங்க, அந்த தன்னம்பிக்கையை பாருங்க, அந்த செல்ஃப் அஷூரன்ஸை பாருங்க, அந்த ட்ரஸ்ட் இன் சம்ஒன், ஒருவர் மீது தன்னுடைய முழு நம்பிக்கையும் போடுகிற காரியத்தை பாருங்க. அப்படி நாம் அவர் மீது முழு நம்பிக்கையை, கொஞ்சம் நம்பிக்கை, பாதி நம்பிக்கை, அரைகுறை நம்பிக்கை, கொஞ்சம் சந்தேகம் உள்ள இருந்தாலும் இப்படி நான் கூப்பிட முடியாது. சில சமயத்தில் நான் ஆண்டவர் குறித்து சொல்ல போகும்போது நான் பேசுகிற அந்த விதத்திலேயே தெரிஞ்சிடும் நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆண்டவர் சொல்கிறதையோ அல்லது ஆண்டவர் குறித்து சரியாக சொல்கிறேனான்றது நமக்கே தெரிஞ்சிடும். சில பேர் நம்ம வாட்ச் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. சில இந்த இன்டர்வியூ எடுக்கிறவங்களாம் நம்ம ஆக்டிவை வச்சு, நம்ம கை கொடுக்கறத வச்சு, நம்ம பேசுகிறத வச்சு, நம்ம ரிப்பீட்டட் வேர்ட்ஸை வச்சு கண்டுபிடிச்சிருவாங்க, வேண்டாப்பா நீ அப்படின்டுவாங்க. பெரிய பெரிய இன்டர்வியூஸ்லாம் எடுக்கிறாங்க. இந்த ஹெச்ஆர்லாம் எடுக்கும்போது அவங்க நம்ம போடுற ட்ரெஸ்ஸுலேருந்து, நம்ம நம்ம அப்பியரன்ஸ்லேருந்து, நம்ம நடந்து போகிறதுலேருந்து, நம்ம அப்ரோச்சிலேருந்து, நம்ம லாங்குவேஜிலிருந்து, நம்ம கை கொடுத்து எடுக்கிற அந்த விஷயத்துலேருந்து எல்லாத்தையுமே பார்க்குறாங்க. பார்த்த உடனே சொல்லிடுவாங்க, இவன் கான்ஃபிடன்ஸ் உள்ள கொஞ்சம் டவுனு தான், இதை இவங்களை எடுத்துக்கிறது நமக்கு நல்லதில்லை.
அப்ப நான் ஆண்டவரை குறித்து சொல்ல போகும்போது இந்த கான்ஃபிடென்ட் நான் சொல்லுவேனா, இந்த கான்ஃபிடென்ஸோட சொல்லுவேனா? எப்படி கூப்பிடுறார் பாருங்க. ஜனங்களே, ஜனங்களே, எக்காலத்திலும் அவரையே நம்புங்கள். ஏன்? அவர் சமூகத்தில் உங்கள் இருதயத்தை ஊற்றிவிடுங்கள். ஏன்? அவர் மாத்திரம்தான் என் அடைக்கலம். இந்த அடைக்கலம், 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 அடைக்கலம் சொல்லி இந்த ஒரு அதிகாரத்துல நாலு தடவை எழுதியிருக்காரு. அப்ப எவ்வளவு பெரிய நம்பிக்கையை பாருங்க. ஆக இது கான்ஃபிடன்ஸு, தன்னம்பிக்கைன்னு சொல்லி தமிழ்ல சொல்லுது. அது தன் மீது இருக்கிற நம்பிக்கை அல்ல. அந்த தன் நம்பிக்கை ஏன் அவன் மேல வந்ததுன்னு சொன்னா அவ அவன் மேல வச்சதுனால. கரங்களை தட்டலாமா? ஹல்லேலூயா. அந்த தன்னம்பிக்கை ஏன் வந்தது, அந்த கான்ஃபிடன்ஸ் ஏன் வந்ததுன்னு சொன்னா அவன் அவர் மேல வச்சதுனால. அவர் மேல வச்சதுனால தான் ஜனங்களை அப்படி கூப்பிடுறான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த நம்பிக்கை, this confidence, which means his confidence comes from the Lord. கர்த்தரிடத்திலிருந்து அந்த நம்பிக்கை அவனுக்குள்ளாக வந்ததுனால தான் அவன் அப்படி சொல்றான். ஜனங்களை கூப்பிடுறான், ஜனங்களுக்கு அறிக்கை செய்கிறான். Confidence not from the own, from his own strength. தன்னுடைய பலத்தில் மீது இருந்து வரல அந்த கான்ஃபிடன்ஸ். அந்த கூப்பிடுற அந்த கான்ஃபிடன்ஸ், அவன் சொல்ற அந்த விஷயம் தன்னுடைய பலத்திலிருந்து வரல, தன்னுடைய பவர், தன்னுடைய அத்தாரிட்டியிலிருந்து வரல, தன்னுடைய வல்லமை, தன்னுடைய அதிகாரத்திலிருந்து வரல, தன்னுடைய மேன் பவர்ல இருந்து வரல. என்கிட்ட இவ்வளவு ஜனங்க இருக்கிறாங்க அதுல இருந்து வரல அந்த கான்ஃபிடன்ஸ். ஹல்லேலூயா. அதுல இருந்து வரல. தன்னுடைய எபிலிட்டி, என்னால எல்லாம் ஆகும் அப்படின்னு சொல்லி அந்த காரியத்திலிருந்து அந்த கான்ஃபிடன்ஸ் வரல. அந்த டியூரபிலிட்டி, என்னால் இவ்வளவு நாள் தாங்க முடியும், என்னால் இவ்வளவு தூரம் போக முடியும், என்னால் தாக்கு பிடிக்க முடியும், அந்த டியூரபிலிட்டியிலிருந்து வரல அந்த கான்ஃபிடன்ஸுங்க. அவனுடைய தாளந்திலிருந்து வரல, அவனுடைய திறமையிலிருந்து வரல அவனுடைய கான்ஃபிடன்ஸ். அவனுக்கு நல்லா தெரியும், தாவீதுக்கு நல்லா தெரியும், அந்த confidence comes from the Lord. Hallelujah. அதனால தான் சொல்றாரு, அடைக்கலமானவர் எனது அடைக்கலமானவர், எனது அடைக்கலமானவர், எனது அடைக்கலமானவர். அதனால எக்காலத்திலும் அவரை நம்புங்கள், எக்காலத்திலும் அவரையே நம்புங்கள் என்று சொல்லுகிறார். இந்த கான்ஃபிடன்ஸ் எனக்கு உங்களுக்கு வேணும். ஹல்லேலூயா. நான் சொல்லட்டுமா? இது கான்ஃபிடன்ஸ் அப்படின்று சொல்லுவதை விட கான் பிளஸ் ஃபிடன்ஸ், கான்ஃபிடன்ஸ். இந்த கான்ஃபிடன்ஸ் நல்லா கவனிங்க. இந்த கான்ஃபிடன்ஸ் கர்த்தரிடத்திலிருந்து வந்ததுனால நான் சொல்லுவேன், இது கான்ஃபிடன்ஸ் இல்லை, இது காட்ஃபிடன்ஸ். கரங்களை தட்டலாமா? ஹalleluya. இது காட்ஃபிடன்ஸ். ஏன்? It is comes from the Lord. Hallelujah. அது கர்த்தரிடத்திலிருந்து வந்ததுனால இது கான்ஃபிடன்ஸ் என்று சொல்றதை விட நாம மாத்திக்கலாம் கொஞ்சம், இது காட்ஃபிடன்ஸ். ஹalleluya. இது கர்த்தரிடத்திலிருந்து வந்தது. இந்த முதல் காரியம்.